ஆந்திராவில் இருந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் செய்து ராமேஸ்வரம் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பாகுபலி மாடு. ஆந்திர மாநிலம் விஜயவாடா பகுதியைச் சேர்ந்த ராஜு என்பவரது குடும்பத்தினர் பரம்பரை பரம்பரையாக தங்கள் வீட்டில் வளர்க்கும் மாட்டுடன் சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் சுமார் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து தமிழ்நாட்டில் உள்ள முப்பதிற்கும் அதிகமான கோவில்களில் சாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். குறிப்பாக ராஜு தனது குடும்பத்துடன் மூன்றாவது தலைமுறையாக இந்த மாட்டுடன் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டிற்கு வந்து இங்குள்ள முப்பது கோவில்களில் சாமி தரிசனம் செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் பதினான்காம் தேதி ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் இருந்து புறப்பட்ட ராஜு மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் பத்து பேர் கொண்ட குழு மற்றும் அவர் வளர்க்கும் மாட்டுடன் இந்த ஆண்டிற்கான கோவில் யாத்திரையை சரக்கு லாரியில் தொடங்கி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தற்பொழுது ராமநாத சுவாமி தரிசனம் செய்வதற்காக இருபத்தி நான்காம் தேதி காலை ராமேஸ்வரம் வந்தடைந்தனர். அங்கு மாட்டின் உடல் முழுவதும் மணிகளை கட்டிக்கொண்டு நன்கு அலங்கரித்ததுடன் நெத்தி பொட்டு உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளியால் ஆன சுவாமி திருவுருவம் பொறிக்கப்பட்ட டாலர்களை கொண்டு அலங்கரித்து கயிற்றை பிடித்தவாறு மாட்டை சுற்றி இரண்டு நபர்கள் இரும்பு மேளம் தட்டியவாறு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தே ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு சென்றனர். பின்னர் ராமேஸ்வரம் திருக்கோவில் நுழைவாயிலில் மாட்டை கட்டிவிட்டு திருக்கோவிலுக்குள் சென்ற ஆந்திர பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இவர்கள் அனைத்து கோவில்களும் தலைமுறை தலைமுறையாக தங்கள் வளர்க்கும் மாட்டை கோவிலின் நுழைவாயிலில் கட்டிவிட்டு சுவாமி கும்பிட்டு வருகின்றனர் என்பதும் ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இவர்கள் அழைத்து வந்த இந்த மாடு பாகுபலி படத்தில் வருவது போல் மிகப்பெரிய அளவில் வித்தியாசமாக இருந்ததால் அந்த மாட்டை ராமேஸ்வரம் வந்திருந்த வெளியூர் மற்றும் வெளி மாநில பக்தர்கள் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்ததுடன் அதை தொட்டு வணங்கினர். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த பக்தர் ராஜு குடும்பத்தினர் ராமேஸ்வரத்தில் தரிசனத்தை முடித்துவிட்டு வரும் முப்பதாம் தேதிக்குள் கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள கோவில்களில் மாட்டுடன் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சொந்த ஊர் திரும்ப உள்ளனர். ராமேஸ்வரத்திற்கு மாட்டுடன் சுவாமி தரிசனம் செய்ய வந்த ஆந்திர பக்தர்களை உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் வெளியூர் பக்தர்கள் வியப்புடன் பார்த்து ரசித்தனர்.
ஆந்திர பிரதேஷ் ஸ்டேட்டு விசாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் நம்ம ஊரில் இது இருக்குது. வராகலட்சுமி நரசிம்ம சுவாமி சேவகாரிட்டி சம்ஸ்தை இருக்குது. ஒரு பண்ணிட்டு நம்ம அப்பா ஒரு அப்பா ஒரு அப்பா முதல்ல இன்னும் இருக்குது. எப்போ மூணு வருஷங்க மூணு வருஷத்துக்கு ஒரே டைமில் இப்போ இதே இதே மேடு இப்போ இது இந்த வருஷம்ல ஒரு மூணு சாறு வந்துச்சு. மூணு சாறு வந்தாச்சு. இப்போ இதுக்கு முதல்ல மேடு அது ரெண்டு சாறு வந்தாச்சு ராமேஸ்வரம். நான் அப்பா ஒரு ஒரு சாறு வந்தாச்சு. இப்போ அப்புறம் அதுக்கு முந்தி கூட ராமேஸ்வரம் வந்தாச்சு. அதில் பதினஞ்சு தா பதினஞ்சு தேதியில் ஊ ஊரில் வெளியே வந்து வெளியே வந்தாச்சு.
எத்தனாம் தேதி ஆரம்பிச்சீங்க?
பதினஞ்சாறு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் ஸ்டார்ட் ஆகி நைட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு ஆயிரத்து நானூற்றி கிலோமீட்ரு.
பதினஞ்சாம் தேதி.
நீங்கள் தான் ஒன்பது பத்து ராமேஸ்வரம் வந்துட்டா பத்து கிலோ பத்து கோயில் ஆகி
மொத்தம் எத்தனை கோயில் போகிறதா இருக்கீங்க? மொத்தம் எத்தனை கோயில் போகிறதா இருக்கீங்க?
போகிற போய் மத் பத்து ராமேஸ்வரம் வந்துட்டு பத்து கோயில். அப்புறம் கன்னியாகுமரி போவோம், கோயம்புத்தூர் போவோம், பழனி போவோம், மதுரை போவோம், அருணாச்சலம் போவோம், அப்புறம் கோல்டன் டெம்பிள் ஸ்ரீபுரம் போவோம், அப்புறம் காணிப்பாக்கம் ஆந்திராவில் காணிப்பாக்கம் போவோம், மద్రాసు కడపలో నరసింహస్వామి கோவில் போவோம், அப்புறம் மகாநந்தி போவோம் கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் ஆந்திர பிரதேசில்.
கடைசி லாஸ்ட்டாக.
అది போய் அப்புறம் శ్రీశైలం, ఈ యాదాద్రి యాదగిరిగుట్ట, యాదాద్రి, భద్రాచలము, అక్కడ అంతర్వేది అంతర్వేది పక్కతల నరసింహస్వామి టెంపుల్ వరది, నరసింహ టెంపుల్, అన్నవరం, సింహాచలం లాట్ இருபத்தஞ்சுக்கு மேலே கோயிலில் போய் முப்பதுக்குள்ளே இருக்கணும், இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கணும். போய் அப்புறம் அப்புறம் இங்கே இங்கே எட்டு நாள் இருக்கணும். எட்டு நாள் திருப்பி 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 அப்படி வீட்டுக்கு போய்.